ஒரு கிராமத்தில் மேரியம்மா என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். இவளுக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் இருந்தனர். மேரியம்மா கணவர் தனது குழந்தைகள் சிறு வயதில் இருக்கும்போதே உடல்நிலை சரியில்லாமல் இறந்து விட்டார். இரு குழந்தைகளை வைத்துக்கொண்டு என்ன பண்ண என்று தெரியாமல் மேரியம்மா தவித்துக் கொண்டு இருந்தாள். வேலைக்கும் செல்ல வேண்டும், குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். என்ன பண்ண என்று தெரியாமல் மேரியம்மா தவித்தாள். தெரிந்த உறவினர் ஒருவர் தான் மேரியம்மாவிட இட்லி கடை வீட்டில் வைத்து நடத்த ஆலோசனை கூறினாள். மேரி அம்மாவுக்கும் இந்த முடிவு சரி என்று தோணியது. குழந்தைகளை வீட்டில் இருந்து பார்த்தது போலவும் இருக்கும், வேலை செய்து பணம் சம்பாதிப்பது போலவும் இருக்கும் என்று எண்ணி ஒரு நல்ல நாளில் இட்லி கடையை வீட்டில் தொடங்கினாள். ஆரம்பத்தில் கொஞ்சம் இட்லி வீட்டில் வைத்து அவித்து அதற்கு தேங்காய் சட்னி வைத்து பக்கத்து ஊருக்கு கொண்டு சென்றாள். மேரியம்மா தினம் தினம் எடுத்து செல்லும் இட்லிகளை விற்று கொண்டு தான் வீட்டிற்கு வருவாள். இட்லிக்கும் நியாயமான விலையை தான் நிர்ணயித்தாள். ஒரு 6 மாதங்களில் மேரியம்மாவின் இட்லி கடை கொஞ்சம் பிரபலம் அடைந்தது. மேரியம்மா இட்லி கடையில் கிடைக்கும் லாபத்தை வீட்டு செலவுக்கும் பயன்படுத்தி கொண்டு மீதியை சேமிக்க தொடங்கினாள். இப்போது மேரியம்மா இட்லி கூட சட்னி சாம்பார் செய்து விற்க தொடங்கினாள். இப்போது மேரியம்மா வீட்டிற்கும் வந்து இட்லி வாங்க தொடங்கினார்கள். ஏதாவது சின்ன நிகழ்ச்சிகள் வீட்டில் நடந்தாலும் அதற்கு மேரியம்மாவிடம் ஆர்டர் கொடுக்க தொடங்கிவிட்டனர். இப்படி மேரியம்மா இட்லி கடை தொடங்கி 5 ஆண்டுகள் ஆகியிருக்கும். அவளது குழந்தைகளும் இப்போது ஓரளவு வளர்ந்து விட்டனர். மேரியம்மா தனக்கு கிடைத்த லாபத்தில் இட்லி கடை தொடங்க ஒரு இடமும் வாங்கி போட்டு இருந்தாள். அந்த இடத்தில் ஒரு சின்ன இட்லி கடை தொடங்க வேலை நடக்க தொடங்கியது. இப்போது எல்லா இட்லி கடையை விட மேரியம்மா கடை பிரபலம் அடைந்து விட்டது. இதை பொறுத்து கொள்ள முடியாத சிலர் அவளை இட்லி கடை நடத்தக்கூடாது என்று எண்ணி அவள் இடத்தில் கடையை கட்ட அனுமதிக்கவில்லை. மேரியம்மா அவ்வளவு தடைகளையும் தாண்டி கடையை கட்டி ஒரு நல்ல நாளில் இட்லி கடையை திறந்தாள். வீட்டில் வைத்துதான் எல்லா உணவையும் சமைத்து கொண்டு மேரியம்மா கடைக்கு கொண்டு செல்வாள். இப்போது இட்லி கூட சாம்பார், சட்னி, ரசம் வடை, சாம்பார் வடை எல்லாவற்றையும் மேரியம்மா மட்டும்தான் செய்து கொண்டு கடைக்கு எடுத்து செல்வாள். குழந்தைகள் தங்கள் படிப்பை கொண்டு அம்மாவிற்கு உதவி செய்வார்கள். மேரியம்மா கடையில் பணிபுரிய இப்போது ஒரு பெண் மட்டும் இருந்தாள். ஒரு 5 வருடங்கள் கடந்து இருக்கும். மேரியம்மா குழந்தைகள் இப்போது கல்லூரிக்கு சென்று விட்டனர். காலமும் கடந்து போனது.
மேரியம்மா இப்போது பெரிய இட்லி கடை ஹோட்டலை திறந்தாள். அந்த ஹோட்டலில் சமைப்பதற்கு ஏற்ற எல்லா வசதியையும் செய்து வைத்து இருந்தனர். அதில் பணிபுரிய நிறைய பெண்களும் ஆண்களும் இருந்தனர். மேரியம்மா இப்போது சொந்தமாக பெரிய வீட்டை கட்டி முடித்தாள். எல்லோரும் மெச்சும்படி வீட்டை கட்டி முடித்தாள். அதில் கிரக பிரவேசமும் சிறப்பாக நடைபெற்றது. குழந்தைகள் சிறு வயதில் கணவனை இழந்து எப்படி குழந்தைகளை கரையேற்றப் போகிறாள் என்று நினைத்த அந்த மேரி அம்மாவா என்று எல்லோரும் வாயை பிளந்து பார்த்தனர். கணவனை இழந்து தவிக்கும் பெண்களுக்கு மேரி அம்மா ஒரு முன் உதாரணமாக திகழ்ந்தாள். மேரி அம்மா குழந்தைகள் நன்றாக படித்து முடித்து மூன்று குழந்தைகளும் அரசு துறையில் வேலை செய்தனர். மேரி அம்மாவிற்கு இப்போது பெரிய பெரிய ஆர்டர் நிறைய வந்து கொண்டே இருந்தது. எல்லாவற்றையும் சமாளிக்க வேலைக்கு ஆட்களை எடுத்துக்கொண்டே இருந்தாள். இடத்திற்கு தகுந்தாற் போல இட்லி கடையை திறந்து கொண்டே இருந்தாள். எப்படியோ ஒரு மாவட்டத்தில் ஒரு 20 கிளைகளை திறந்தனர். இப்போது மேரியம்மா இட்லி கடை பட்டி தொட்டி எங்கும் பிரபலம் அடைந்து விட்டது. இப்போது வெளியிடத்தில் உள்ளவர்களும் மேரி அம்மாவின் கடையை தேடி வர தொடங்கினார்கள். மேரி அம்மாவிற்கு என்ன பண்ண என்று புரியாமல் முழித்தாள். குழந்தைகளிடம் ஆலோசனை கேட்டு வேறு மாவட்டத்திலும் இட்லி கடையை தொடங்கினார்கள். அங்கேயும் பெரிய வரவேற்பு அவளது இட்லி கடைக்கு கிடைத்தது. இப்போது மேரியம்மா மூன்று பிள்ளைகளுக்கும் திருமணம் முடிந்தது. ஊரே வியக்கும்படி திருமணத்தை நடத்தி வைத்தாள். மேரி அம்மாவிற்கும் இப்போது பொறுப்புகள் குறைந்தது. மேரியம்மா இட்லி கடை உலகம் முழுவதும் இப்போது பேசப்பட்டு வந்தது. ஒரு பெண் தனி இருந்து உழைத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து இருப்பதை உலகமே அவளை பார்த்து வியந்தது.